அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மேஸ்திரி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் என்ன தலைப்பு பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, பாரம்பரிய முறைப்படி மொட்டை மாடிக்கு செங்கல் சுண்ணாம்பு கலந்து சுருக்கி போடுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மொட்டை மாடிக்கு நம்ம சுருக்கி போடுறதுக்கு சில முன்னேற்பாடுகளை நம்ம செய்யணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுண்ணாம்பு நீரும் கடுக்காய் நீரும் தயார் பண்ணணும். இப்போ முதல்ல சுண்ணாம்பு நீர் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுண்ணாம்பு கல் வாங்கிட்டு வந்து அதை கீழே கொட்டி அது மேலே தண்ணியை தெளித்து விட்டோம்னா அது வந்து நல்லா அந்த தண்ணி பட்ட உடனே பூ மாதிரி மலர்ந்து கல்லாக இருக்கிறது பவுட்ரு ஆயிரும். இந்த பவுட்ரு வந்து சூடாக இருக்கும். அதை ஒரு நாள் நல்லா நம்ம வந்து ஆற விட்டு அதை எடுத்து மூட்டை கட்டி நாம் காங்கிரீட்டு சுருக்கி போடுறதுக்கு நாம் தயார்படுத்தி வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு அடுத்ததாக கடுக்காய் நீர் தயாரிப்பது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கடுக்காய் நீர் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே நம்ம தயார் பண்ணிடணும். அப்போ தான் வந்து இது தயிர் மாதிரி புளிச்சு அந்த குறிப்பிட்ட பதத்தில் இருக்கும். இது தயார் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரிஜினலான நாட்டு சர்க்கரை தேவை. அந்த நாட்டு சர்க்கரை வந்து கரும்புலேருந்து டைரெக்டாக பிழிஞ்சு எடுக்கிற ஆலைக்கு நம்ம வாங்க வந்திருக்கிறோம். இங்கே வந்து எந்த கெமிக்கலும் கலக்காமல் ஒரிஜினல் சர்க்கரை வாங்கிட்டு வந்தோம்னா தான் அந்த பாரம்பரிய முறைப்படி இருக்கும். அதுக்கப்புறம் கடுக்கா கொட்டை ஒரு சதுரத்துக்கு 1 கிலோ என்ற அளவில் வாங்கி அதை பொடி பொடியாக தட்டி நல்லா ஒரு 1க்கு 2மா தட்டி அதை என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காடா துணி எடுத்து அதில் முடிஞ்சு வச்சுக்கிறோம். இந்த மாதிரி அந்த காடா துணியில் முடிஞ்சு ஒரு குத்தி சுற்றி வர வந்து நல்லா குத்தி ஓட்டை போட்டு விட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த தண்ணி இந்த ஓட்டை போட்ட இந்த முடிச்சை வந்து டீ கஷாயம் மாதிரி வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. டீ டிப் பண்ணுற டீ கஷாயம் மாதிரி இதை வந்து ஒரு பேரலுக்குள்ளே தண்ணியை விட்டு அதுக்குள்ளே இதை ஊற வச்சிடணும். இந்த ஊற வச்ச இந்த பேரலுக்கு ஒரு பேரலுக்கு 8 கிலோ கடுக்கா கொட்டை நாம் வந்து ஊற வைக்கிறோம். அந்த 8 கிலோ கடுக்கா கொட்டைக்கு 15 கிலோ வந்து நாம் சர்க்கரை சேர்க்குறோம். ஒரு பேரலுக்கு 15 கிலோ சர்க்கரை, 8 கிலோ கடுக்கா கொட்டை சேர்த்து அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிட்றோம். தண்ணி, கடுக்கா கொட்டை, சர்க்கரை ஒரு பேரலுக்கு 8 கிலோ கடுக்கா கொட்டை, 15 கிலோ சர்க்கரை தண்ணி போட்டு ஊற வச்சு 15 நாளைக்கு வந்து புளிக்க விட்டுட்டோம்னா இது நல்லா புளிச்சு நல்லா வந்து ஸ்ட்ராங்கான கடுக்காய் நீர் வந்து தயாராக இருக்கும். இந்த கடுக்காய் நீரை அப்பப்போ வந்து நாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த உள்ளே இருக்கிற மூட்டையை வந்து டீ வந்து டிப் பண்ணுற மாதிரி அப்படி மேலே தூக்கி தூக்கி அப்படி அப்படி விட்டோம்னா அந்த கடுக்காய் மூட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சைலம் வந்து அந்த சர்க்கரையோடு சேர்ந்து கலந்து ஒரு திரவம் உருவாயிரும். அதுக்கு அடுத்தது நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செங்கல் சூளையில் இந்த உடஞ்ச கல், அரைக்கல், காக்கல்லாம் கிடைக்கும். இதை வந்து நம்ம எத்தனை எம்கியூப் நமக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செங்கல்ல சூளையிலேருந்து வாங்கிட்டு வந்து அந்த செங்கல்ல நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆள் விட்டு நம்ம சிட்டாள் விட்டு நல்லா நம்ம வந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கு குறை இல்லாமல் அதே சமயம் ஒரு இன்ச்சுக்கு அதிகமாகாமல் நல்லா பொடியாக உடச்சி தூள் பண்ணி வச்சுக்கிறோம். இதுவும் ஒரு தேவையான பொருள். இந்த தூளை வந்து நாம் வந்து முன்னாடியே தயார் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இன்றைக்கி நாம் சுருக்கி போடுறதுக்கு நான் பிளான் பண்ணியிருக்கோம். வந்த உடனே அந்த செங்கமுட்டிக்கு நல்லா தண்ணி விட்டு நல்லா குளிர தண்ணி பிடிச்சிடணும். அப்போ தான் வந்து நம்ம மிக்சர் மிஷினுக்குள்ளே அள்ளி போட்டு தண்ணி விடும்போது அது தேவையான பதம் கிடைக்கும். இப்போ சுண்ணாம்பு நீர் ரெடி, கடுக்காய் நீர் ரெடி, அடுத்தபடியாக செங்கமுட்டியும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தேவையான பொருள்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாம் வாங்க சுருக்கி போடுறது எப்படின்னு பார்க்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு லோடுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுறோம். கூட சுண்ணாம்பு பவுடரையும் கலந்துடுறோம். அந்த சுண்ணாம்பு பவுட்ரு ஒரு சட்டி போட்டுட்டு அந்த காடா நீர், அதாவது கடுக்காய் நீரை வந்து ஒரு டப்பா, ஒரு லோடுக்கு ஒரு டப்பா அப்படிங்கிற விதத்தில் ஊற்றிட்டு செங்கமுட்டியை 5 சட்டி செங்கமுட்டி, ஒரு சட்டி சுண்ணாம்புக்கு 5 சட்டி செங்கமுட்டியை கலந்து லோடு தயார் பண்ணி கொண்டுட்டு வந்து நாம் இந்த மாதிரி உள்ளே கொட்டிடுறோம். இப்போ முதல்லையே நாம் என்ன பண்ணுறோன்னா, சுருக்கி போட வேண்டிய ஏரியாவை மட்டம் கட்டி இங்கே காமிச்சிருக்கிற மாதிரி புல்லோடு வச்சு தயார் பண்ணி வச்சுக்கணும் முத நாளே. அப்போ வந்து நமக்கு வந்து அந்த கல் வந்து உயரத்துக்கு நம்ம சுருக்கி போடும்போது அந்த கல் உயரத்துக்கு போடும்போது ஒரே அளவுக்கு மட்டமாக வரும்.
இந்த மாதிரி சுருக்கியெல்லாம் போட்டு தட்டி முடித்த பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம அந்த கடுக்கா கொட்டை நீர் அதை ஊற்றி விட்டு கொஞ்சம் சுண்ணாம்பு பவுடரையும் தூவி விட்டு நல்லா திம்ஸ் கட்டையில் வந்து போட்டு நல்லா அடித்து நல்லா உரம் ஏற்றி வச்சுக்கணும். இதுதான் பாரம்பரிய முறையில் சுருக்கி போடுறதுக்கான மெத்தடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களிடம் எங்களுடைய வீடியோவை பரிந்துரை செய்யுங்க. மேலும் இது போன்றதொரு நல்ல வீடியோவுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மேஸ்திரி. நன்றி, வணக்கம்.